அண்ட் hairfall பற்றி இந்த வீடியோவில் வந்து hairfall பற்றி கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெடியூஸ் ஆகுறதுக்கு கேட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து hairfall பற்றி பேசணும் அப்படின்னா நம்ம நிறைய விஷயம் பேசணும். ஆக்சுவலி வந்து ரொம்ப ரொம்பவே கம்மியாக ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். hairfall ஆகுறதுக்கு என்ன ரீசன்ஸ், என்ன டிப்ஸ்லாம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். சரி, ஃபர்ஸ்ட் திங் வந்து hairfall ஆகுது அப்படின்னா நிறைய நிறைய காசஸ் இருக்கும். நம்ம ரூட் காசஸை ட்ரீட் பண்ணால் மட்டும்தான் வந்து hairfall ரெடியூஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் திங், ஓகேங்களா? அதில் வந்து நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ் இருக்கலாம். Biotin, zinc, iron, protein, vitamin D, இந்த மாதிரி விட்டமின் டெஃபிஷியன்சிஸ், இந்த மாதிரி நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ் கண்டிப்பாக இருக்கலாம் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக hairfall ஆகும். அண்ட் ஸ்ட்ரெஸ்ஸுனால கண்டிப்பாக வந்து hairfall ஆகும். And medical conditions like PCOS, thyroid, அதுக்கப்புறம் ஏதாவது ஜெனட்டிக்ஸ் ரிலேட்டட் அந்த மாதிரி இருந்தால் கூட hairfall ஆகும். வேறு ஏதாவது ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி இருந்தால் கூட hairfall ஆகுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு.